அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழால மன்னார் ஆட்சியை வந்து ஒழிக்கணும்னு சொல்லிட்டு விசிகாவோட துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா வந்து சொல்லியிருக்காப்புல. மன்னார் ஆட்சின்றதை குறிப்பிட்டதை வந்து திமுகவையா பிஜேபியா?
இல்லைங்க, நான் வந்து கூட்டணி கட்சிகளை பத்தி விமர்சனம் செய்ய விரும்பவில்லை. அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தெளிவாக இதற்கு விளக்கம் கேட்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். அவர் எடுக்கக்கூடிய நடவடிக்கை தான் சரியாக இருக்கும். நான் அதை பற்றி விமர்சனம் செய்வது சரியாக இருக்காது.
அதே போல இன்னொரு விஷயத்தை குறிப்பிட்டு மற்ற எப்படி வந்து மேல ஒன்றிய அரசு வந்து நம்ம மணிப்பூர்
மணிப்பூர் விஷயத்துல எப்படி
ஆ
விஷயத்துல வந்து
நடந்துக்கிறாங்களோ
என்னங்க?
நடந்து அதே மணிப்பூர் விஷயத்துல
மணிப்பூர் விஷயத்துல ஒன்றிய அரசு நடந்துக்கிற மாதிரி தான் நம்ம வேங்கைவயல் விஷயத்துல தமிழக அரசு நடந்துக்கிட்டு விஜய் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. எப்படி பாக்குறது?
நான் மணிப்பூர் போயிருக்கேங்க. எத்தனை பேர் போயிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. மணிப்பூரையும் தமிழ்நாட்டையும் ஒப்பிடுவது என்பது வந்து அரசியல்ல வந்து மேடை ஏறினா என்ன வேணாலும் பேசலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கு. மணிப்பூர்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன என்று முதலில் நான் புரிந்து கொள்ள வேண்டும். அதை வந்து இவ்வளவு ட்ரிவியலைஸ் பண்றது வந்து நியாயம் இல்லை.
அதே மேடம்.
இது பிஜேபி வந்து மணிப்பூருக்கு போய் அங்க நியாயம் வழங்காமல் இருப்பதை விட மோசமா.